Friends, back to Bhavani lifestyle. வாங்க, இப்போ மணி ஒம்பது பத்து ஆகிட்டு இப்போ வீட்டுக்கு புறப்பட்டு போகலாம். போகிறதுக்கு முன்னாடி சாமிக்கு நன்றி சொல்லிடுவோம். இன்றைக்கில் கொடுத்த வருமானத்துக்கும் இன்னைக்கு எங்களை பாதுகாத்ததுக்கு நன்றின்னு சொல்லலாம். இனி வந்துப்போம் ஒம்பது பத்தாயிட்டு இனி இதுக்கு மேலே கஸ்டமர் எதுவும் பெருசாக வரமாட்டாங்க. இந்த வீடியோ யாருக்காகனா சில ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எத்தனை மணிக்கு புறப்பட்டு போகிறீங்க, எத்தனை மணிக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது உங்கள் வீட்டுக்கும் கடைக்கும்னு. டிராஃபிக் இல்லைன்னா முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். டிராஃபிக் இருந்தால் ஒரு மணி நேரமாகவும் ஒன்றே கால் மணி நேரமும் ஆகும். தினம் காலையில் வரும்போது வீட்டிலேருந்து வரும்போது தண்ணியும் சாப்பாடும் கொண்டு வருவேன். இப்போ காலி பை ஆகிட்டு இப்போ இந்த சப்பாத்தி அந்த பசங்களுக்கு நாங்கள் போகிற வழியில் அந்த பசங்களுக்கு சாப்பாடும் கொடுத்துட்டு பெட்ரோலும் ஊற்றிட்டு போகிறதுக்கு இந்த இருந்தாலும் ஒரு மணி நேரமோ ஒன்றே கால் மணி நேரமும் ஆகும். பின்ன வந்து இந்த அரிசி வாங்கினேன் பத்து கிலோ, ஐம்பது ரூபா ஒரு கிலோ. நல்லா பொடி அரிசியாக இருக்குது. நம்ம ஊரில் என்னவோ கோலம் ரைஸ்ன்னு இங்கே சொல்லுவாங்க, ஊரில் எந்த ரைஸ் சொல்லுன்னு தெரில. பத்து கிலோ வாங்கிட்டேன். மிந்தி வந்து நான் ரேஷன் கடையில் ஐம்பது கிலோ அறுபது கிலோ மொத்தமாக வாங்குவேன் அரிசி. இப்போ ரெண்டு பேருக்கு என்னத்தை போட்டு வாங்கினா அப்பப்போ பத்து பத்து கிலோ வாங்கி ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கினா பதினஞ்சு இருபது நாள் ஓடிடும். அதனால் பத்து கிலோ அரிசி வாங்கியாச்சு. அரிசி நல்லா இப்போ பாருங்க பொடி அரிசியாக இருக்குது. இது எங்கள் பக்கத்து கடையிலேருந்து வாங்கினேன். இப்போ ரேஷன் அரிசியில் இதை வாங்குறதுக்கு மொத்தமாக வாங்கி கொண்டு என்ன செய்ய எவ்வளோன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ போகணும் வாங்கிப்பேன். இந்த வீடியோ யாருக்காகனா என்கிட்ட யார் கேள்வி கேட்டாங்க, நீங்கள் எத்தனை மணிக்கு போகிறீங்க, எவ்வளோ நேரம் ஆகுது, எப்படி ட்ராவல் பண்ணுறீங்க, அவங்களுக்காக தான். இப்போ நான் இப்போ நான் புறப்பட போகிறேன். பின்ன அதே மாதிரி இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, நம்ம அண்ணாச்சிக்கு இன்னும் கண்ணு சரியாகல, ஆஸ்பத்திரிக்கு வாங்கினாலும் வரமாட்டேக்காரு, மருந்தை மருந்தை போட்டு சரி பண்ணார், ஒரு கண் வீங்கி போய் தான் இருக்குது. ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க என்கிட்ட, நீங்கள் உங்கள் கடை பக்கத்தில் ஏன் வீடு எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் நீங்கள் கடை எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. இந்த கடை வந்து எங்களுக்கு ஐயாயிரரூபா வாடகை, இது கொடுக்கறதுக்கு ரொம்ப திண்டாட்டமாக இருக்குது, சரிங்களா. பின்ன இங்கே நான் வீடு எடுத்து இருக்குன்னா என் சொந்த வீடு, சொந்த வீடை விட்டுட்டு வந்து வாடகை வீட்டில் இருக்க நமக்கு சரி சரின்னு படலை. பின்ன அந்த வீட்டை நம்ம எதுக்கு சும்மா மூடி போடுவானேன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தங்க கேட்டாங்க, அம்மா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெயினில் ஓடுறீங்க ஏறுறீங்க ஆட்டோவில் ஓடுறீங்க, ரொம்ப பயமாக இருக்குது பார்க்கறக்குன்னு. அதனால தான் கடையும் வீடு ரொம்ப தள்ளி வீட்டை விட்டுட்டு இங்கே நம்ம வேறு வீடு எடுத்து இது இருக்க எனக்கு சரின்னு படலை. நான் ப்ளஸ் இந்த கடையை நான் கடை பக்கத்தில் என் வீட்டு பக்கத்தில் மாற்றணும்னா பதினேழாயிரம் ரூபா பதினெட்டாயிரம் ரூபா அப்படி வாடகை. இன்னும் புதுசாக நம்ம அங்கே போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நல்லா நமக்கு வருமானம் வராது, கையிலேருந்து நம்ம காசு போடுற மாதிரி ஆயிரும். அந்த நிலைமைக்கு நமக்கு இல்லை, சரிங்களா. அவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ வாங்க நம்ம போகலாம். புறப்பட்டு போயிட்டு நம்ம வழியில் போகிற இடத்துல நான் வந்து வழியில் வந்து பேச மாட்டேன். ஒருத்தவங்க மெயினாக ஒருத்தவங்க என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, நீங்கள் பைக்கில் போகும்போது நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு காற்று மட்டும்தான் வருது, உங்கள் சவுண்டு வர மாட்டுக்கு, நீங்கள் மைக் வச்சு பேசுங்கன்னு. என்கிட்ட மைக்கெலாம் ஒன்றும் இல்லை. அதனால் போகிற வழியில் காற்று இல்லாத இடத்துல வந்து நான் உங்களை பேசுவேன். மற்ற இடத்துல நான் வீடியோ எடுப்பேன். எப்படி போகிறேன், என்ன போகிறேன், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறேன்னு அதுவும் பார்க்கலாம், சரிங்களா. இப்போ மணி கரெக்டாக ஒம்போதே கால் ஆகுது. வாங்க வீட்டுக்கு போகலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த ஒரு பொருளுமே காய்கறி ஆகட்டும், ஃப்ரூட்ஸ் ஆகட்டும், அரிசி ஆகட்டும், காய் எது ஒன்றுமே நான் என் கடை பக்கத்தில் தான் வாங்குவேன். ஏன்னா இங்கே எனக்கு ஒரு பத்து ரூபா லாபம் இருக்க மாதிரி இருக்கும். கடை பக்கத்தில் விலை அதிகமாக, வீட்டு பக்கத்தில் இருக்க விலை அதிகமாக இருக்கும். ஒரு தீப்பெட்டி கூட நான் இங்கேருந்து வாங்கிட்டு போய் பழகிட்டு இப்போ ரொம்ப நாள் உங்கள் நீங்கள் நான் எப்படி போகிறேன் என்ன போகிறேன் சந்தேகம் இருக்கா, அது தீர்க்க போது வாங்க இப்போ வண்டியில் உக்காந்துடலாம். கணக்கெலாம் பார்த்து முடிச்சுட்டா இருந்தாலும் இவர் இன்னொரு தடவை எவ்வளோ செலவாச்சு எவ்வளோ வரமாச்சுன்னு எழுதிக்கிட்டாரு. வாங்க நம்ம மொதல் அரிசியை தூக்குவோம். அரிசி சிந்திரக்கூடாதுன்னு மூட்டை கட்டியாச்சு. வாங்க இந்த பையன் இந்த கையில் தூக்கலாம், இந்த பையன் இந்த கையில் தூக்கலாம். இப்போ இவர் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. டெய்லி வெளியே எடுக்கும் உள்ளே எடுக்கும், டெய்லி வெளியே எடுக்கும் உள்ளே எடுக்கும். கடை லைட் ஆஃப் பண்ண உடனே இந்த சார்ஜிங் லைட் தானாக எரியும். காலையில் வந்து இதெல்லாம் எடுத்து வெளியே எடுத்து வைக்கணும். நாங்கள் போகிறோமே தங்க பிள்ளை வந்து நிற்கிறா. போகும்போது கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு போகணும். நீ கொடுத்த வருமானத்துக்கும் இன்றைக்கி எங்களை பாதுகாத்ததுக்கும் நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டு எதுக்குன்னா பயங்கர காற்றடிக்குமா, காற்றுக்குள்ளே வந்து குளிராக போகும். அப்போ அந்த நேரம் வந்து எனக்கு வந்து இந்த சொட்டுலாம் போட்டு அந்த காற்றுக்கு வந்து நமக்கு ஈஸியாக நம்ம போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ போகலாம். இப்போவுமே காற்று அடிக்க ஆரம்பிச்சிட்டு நான் முன்ன பேர் பேச மாட்டேன், வீடியோ மட்டும் எடுப்பேன். ஏன்னா உங்களுக்கு கா வந்து கரு கருன்னு சவுண்டு கேட்கணும். நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கல்ல, மைக் போட்டு பேசுங்க, நீங்கள் வெறும் காற்று தான் அடிக்குது, நீங்கள் பேசுகிறவனும் கேட்க மாட்டேக்குன்னு. அதுக்காக அந்த சொட்ரு போட்டு இந்த ஷால் கட்டினனால எனக்கு அவ்வளோ காற்று ஒன்றும் படாது, கொஞ்சம் சேஃபாக போகலாம். இப்போ நாங்கள் ஹைவே வந்தாச்சு. வெளியே டிராஃபிக் இல்லைன்னா நம்ம முக்கால் மணி நேரத்தில் போகலாம். டிராஃபிக் இருந்ததுன்னா ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். இந்த ரோட்டில் ஒரு நாளும் டிராஃபிக் இல்லாத சரித்திரமே கிடையாது. இப்போ அந்த பக்கம் டிராஃபிக் எல்லாம் ஆயிட்டு பார்த்தீங்களா, அந்த அங்குள்ள வண்டி எல்லாம் இங்கே வந்துட்டு இப்போ எங்களுக்கு போகிறதுக்கு இன்னும் டிராஃபிக் ஆயிரும். பயங்கரமாக குளிருது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நேரம் இதை குல்லாலாம் போட்டு சொட்ரு போட்டே நான் குளிருது. பாவம் இவர் ஒன்றும் போடலை. இங்கே பாருங்கள், எங்களுக்கு இங்கேருந்தே டிராஃபிக் ஆரம்பிச்சிட்டு இது வந்து சில்பாட்டா ரோடு. நாங்கள் பைக்குன்னு சொல்ல போய் ஓரம் ஓரம் ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இடம் இருக்க அப்படி நவுண்டு நவுண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். காருக்காரங்களுக்கு, பஸ்ஸுக்காரங்களுக்கு, ட்ரக்காரங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இவர் இப்படி எப்படி நுழைஞ்சி நுழைஞ்சி எங்கெங்கே இடம் இருக்கோ அப்படி அப்படி எடுப்பார். ஆனால் எனக்கு இப்படி வந்து கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும், எவனா வந்து கிராஸில் அடித்து காலை கீழே ஒடிச்சிடக்கூடாதுன்னு. இப்போ இந்த சந்துக்குள்ளே தான் போட போகிறாரு. ஏன்னா இங்கே ஃபுல்லாக டிராஃபிக். இந்த சந்துக்குள்ளே இவ்வளோ இடம் இருக்குது, இதில் போட்டு எடுத்துருவார். அந்த பக்கமும் வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் ராங் ரூட்டில் தான் போகிறோம். ஆனால் என்னாச்சு, இவங்க டிராஃபிக் பார்த்தீங்களா, இது நவுல்றதுக்கு இங்கே பதினோரு மணி ஆயிரும். டெய்லி இதுதான் பிரச்சனை, இன்றைக்கி புதுசு கிடையாது. எங்களுக்கு முன்ன ஒருத்தர் நிற்காரு, அவரும் வழி விட மாட்டேக்காரு. பார்த்தீங்களா, இப்படி தான் வந்து நாங்கள் இப்போ கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். இப்போ முன்னேருந்து வண்டி வருமா, அவன் எங்களை திட்டுவான், எதுக்கு ராங்கில் வரேன்னு. நாங்கள் ராங்கில் வரோம். இவர் தான் முன்ன உள்ளவன் எங்களை சண்டை போட்டால் இவர் சொல்லுவார், பார்த்து போடா அப்படின்னு சொல்லி இவர் சண்டைக்கு நிற்பார்.
ராங் ரூட்டில் வந்தனால டிராஃபிக்கை கடந்து விட்டோம். இது வந்து ரொம்ப பெரிய சிக்னல், அஞ்சு ரூட் இது. இங்கேருந்து இப்படி வருவான், அப்படி வருவான். இங்கே எந்த வந்து போலீஸ்காரர் நின்னாலுமே யாரும் பேசி கேட்க மாட்டாங்க. நாலா பக்கம் வண்டி வரும். இன்னைக்கு இந்த இடத்துலையும் டிராஃபிக் பெருசாக இருக்குது. இப்போ அந்த பக்கம் பயங்கர டிராஃபிக்காக இருக்குன்னு நாங்கள் ஒரு குறுக்கு வழியாக ஒரு முட்டு சந்து வழியாக போய்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்குது. இதுலேருந்து சில வண்டி பெரிய பெரிய வண்டி வந்தால் நாங்கள் மாட்டிப்போம். இது வந்து மும்ப்ரா ரோடு பார்த்தீங்களா. இப்போ ஹைவே கனெக்ட் பண்ணிட்டோம். நம்ம இந்த டிராஃபிக்கில் வந்து நம்ம தப்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். மும்பையிலலாம் நைட்டில் தான் நல்லா பிஸ்னஸ் ஓடும். பத்து பன்னெண்டு ஹோட்டல்லாம் நைட்டில் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் ஹோட்டல்லாம் இருக்கும். நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, ஜாமான் வாங்குறவங்களாம் கூட்டம் இருக்கும். எந்த அளவுக்கு நாங்கள் வேலை பார்த்து டயர்ட் ஆகிறதில்ல, அந்த அளவு இந்த ட்ராவலிங்கில் நாங்கள் டயர்டாகிடுவோம். இப்போ வாங்க கொஞ்சம் பெட்ரோலில் போட்டுடலாம். இப்போ இந்த பிள்ளையும் இந்த பிள்ளையும் எனக்கு வெயிட்டிங் தெரியும். உங்களுக்கு சப்பாத்தி கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. மே ஆ இப்போ இந்த பிள்ளைக்கு இங்கேயும் ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அதனால் தனித்தனியாக வச்சாச்சு. காலே ஆஜா அவ்வளோ சாப்பிட்டு முடிச்சுட்டா இன்னும் கொஞ்சம் கொடுத்துடலாம். வாங்க போகலாம். இப்படிதான் தினம் பசங்களுக்கு சாப்பாடை கொடுத்து பெறப்படுவோம். இது இதுக்கு அடுத்த பக்கம் நமக்கு மாப்பா நம்ம கிராஸ் ஆகிட்டோம். மாப்பாக்கு அடுத்து நமக்கு ஒரு டிராஃபிக்கும் கிடைக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த நாங்கள் கடந்து போகும்போதே இதுலேருந்து ஒரு சென்ட்டு ஃபேக்ட்ரி இருக்குது. பயங்கர மணமாக இருக்கும் இங்கே. இங்கே எங்களை நம்பி ஒரு பட்டாளமே இருக்குது. எங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க இத்தனை பேரும். இந்த பிள்ளை மட்டும் எப்போ வாயில் சாப்பாடு வாங்குவா. இந்த குட்டி அம்மா பாருங்க, என் பின்னாடியே சுற்றுறா. நான் எப்போ பிஸ்கெட் கொடுப்பேன், பிஸ்கெட் வாங்கிட்டு வரல, எனக்கு சப்பாத்தியில் சப்பாத்தி வேண்டாமா இப்படி கேட்குறா பாருங்க. இப்படி வாங்கிட்டு போவா. வாயில் வாங்க மாட்டா. இவ பிஸ்கெட் ஃபேவரட். வாங்கிட்டா ரொட்டி சப்பாத்தி வாங்கிட்டா. இந்த கருப்பை ரொம்ப லொல்லு பிடிச்சவன், எல்லாரையும் ரொம்ப அடிப்பான். பாருங்க, எங்கள் பின்னாடியே ஓடி வரா பாருங்க. இந்த நைட்டானா அந்த டிராஃபிக்காரங்க லொல்லு தாங்க முடியறதில்ல. அது பாருங்க, எங்களுக்கு வழியே விட மாட்டேக்கார பாருங்க. இப்போ சிபிடி பேலாப்பூர் ஹைவே கனெக்ட் பண்ணி விட்டோம். இப்போ இந்த பிரிட்ஜ் யாருன்னா கார்கர் போயிடலாம், பன்வேல் போயிடலாம். ஆனால் எங்களுக்கு சிபிடி பேலாப்பூருக்காக அங்கே போய் கட் அடிச்சிட்டோம். பிரிட்ஜில் ஏறலை, எங்களுக்கு அங்கே வேலை இல்லை. இது நம்ம மகாநகர் பாலிகா. இப்போ நம்ம சிபிடி பேலாப்பூருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இது இப்போ பேலாப்பூர் டிமார்ட். எங்கள் வீட்டுக்கும் டிமார்ட்டுக்கும் அஞ்சு பத்து நிமிஷம் தான் வழி. இப்போ வந்தாச்சு நம்ம வீட்டுக்கு கீழே. இப்போ நைட்டு சாப்பாடுக்கு தயிர் கேட்டார். இப்போ காட்டில் தயிர் வாங்கியாச்சு. செல்லாக்கு ஐஸ்கிரீம் கேட்டால் ஐஸ்கிரீம் இல்லையாம். சொ செல்லா செல்லான்னு வருது விஸ்கிக்கு. கால் கிலோ தயிர் இருபத்தஞ்சி ரூபா. இப்போ இந்த கடையில் பருப்பு வாங்கிடலாம். பாவு கிலோ மூங் தால், பாவு கிலோ மசூர் தால் தேதோ. அங்கே நம்ம பருப்பை எடுத்துக்கலாம். நூறு ரூபா இங்கே, இருபத்தஞ்சி ரூபா அங்கே. இப்படி தான் நம்ம கடமையை தினம் செய்ய வேண்டியதாக இருக்குது. சிவபெருமானே எங்களை பத்திரமா வீட்டுக்கு கூட்டு வந்து கொடா கோடி நன்றி. இப்போ நம்ம ஃப்ளோரை அமைக்கிடலாம். நாலாம் நம்பர். இப்படி தான் நம்ம கடமையை தினம் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரக்குள்ள நேரம் ஆயிடுது. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. கதவை ஓப்பன் பண்ணிடலாம்.
மெயின் சேஃப்டி டோர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ மெயின் டோர். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து ரெண்டு கதவு போட்டிருக்கோம். இது வந்து சேஃப்டி டோர், இது வந்து மெயின் டோர். இந்த டோர் நாங்கள் வாங்கின பின்ன செஞ்சது. பில்டர் வந்து இந்த ஒரு கதவு மட்டும் தான் எங்களுக்கு கொடுத்துருந்தாரு. வீட்டுக்கு வந்தாச்சு, லைட்டை போட்டுடலாம். நம்ம சேஃப்டி டோரை மூடி பார்த்தோன்னே இந்த பொண்ணுக்கு சந்தோஷத்தை பாருங்கள். என்னை கிச்சனு லைட்டை போட்டுடலாம். நான் காலையில் போகும்போது வீட்டை போய் நீட்டாக வச்சுட்டு போனாலும் அப்போ சம்முன்னு சமையல் பண்ணிடலாம். மணி கரெக்டாக பத்து. இன்றைக்கி டிராஃபிக் ஒன்றும் இல்லைன்னா டைமில் வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட கேள்விக்கு ரெண்டுக்கும் இதில் பதில் இருக்குது. கண்டிப்பாக பார்த்துட்டு எனக்கு ஆதரவு தாங்க. பாய்.